Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நமக்கு சம்மர் ஸ்பெஷலில் கிட்ஸுக்கான ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் வேர்க்கடலையை நம்ம வாணலியில் சேர்த்து லைட்டாக ஹீட் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலைன்றதுனால ரொம்ப நேரம் வறுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வறுத்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கப் அவலை சேர்த்து அதுவும் வறுத்து எடுத்துக்குவோம். எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அவல் வறுக்கும் போது இந்த அளவுக்கு பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 1/4 கப் பொரிகடலையை சேர்த்து பொரிகடலையும் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கரையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து ஒரு அரை கப் பச்சை பயிரையும் சேர்த்து பச்சை பயிறு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சூரியகாந்தி விதை, இது உங்ககிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் சூரியகாந்தி விதையும் சேர்த்து அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை கப் தேங்காய் பூவையும் சேர்த்து, தேங்காய் பூவை வந்து நம்ம சேர்க்கறதுனால சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அதனால் இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து வர அளவுக்கு தேங்காவை நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிரையும் அவலையும் போட்டு நம்ம ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த லட்டு நம்ம குயிக்காக செஞ்சிடலாம், இதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கிறோம். திரும்ப மீதி இருக்கிற ஐட்டம்ஸையும் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். இது கூட பொரிகடலை, வேர்க்கடலையோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ சேர்த்து இது கூட ஒரு 4 ஏலக்காவையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக வரும். சூரியகாந்தி விதை இது எல்லாத்தையும் போட்டு திரும்ப ஒரு தடவை நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து லட்டுக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம வந்து நெய்யில் முந்திரி வறுத்து சேர்த்துக்கிறோம். இனிப்புக்கு வந்து வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 கப்பு சேர்த்து அது கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி கரைஞ்சா போதும், பாகுபதம் வரணுன்ற அவசியம் கிடையாது. தூசி இருக்குன்றதுனால நம்ம அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் சூடு குறைஞ்சதும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது அதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பிடிச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெடி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் வந்து இந்த சம்மர் டைமில் செஞ்சு கொடுங்க. லீவ் டைமில் ரொம்பவே பிடிக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.